நாம நுகரும் உணவுகளால நமக்கு வியாதி வருது. அதே போல சாப்பிடுற சாப்பாட்டால் நமக்கு வியாதி வருது. இந்த இரண்டிற்கும் வேறுபாடுகள் என்ன? இதை நீக்குவதற்கு எப்படி எப்படி நாம் முயற்சி கொள்ள வேண்டும்? நுகர்ந்த உணவுகளால் வரும் வியாதிகளுக்கும் நாம் உணவாக எடுத்துக்கொண்ட உணவினாலும் வரும் வியாதிகளுக்கும் வேறுபாடும், அவைகள் எப்படி நமது உடலிலே பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, நீக்கும் தன்மைகளை அறிய நாங்கள் விரும்புகின்றோம்.
அதாவது நமது மனிதன் வாழ்க்கையில் நல்லதை பெற வேண்டும் என்று ஏங்கி இருக்கும் இந்த மனித உணர்வுகளில் ஆறாவது அறிவால் நாம் மற்றவர்களை பண்புடன் பார்க்கப்படும் போது ஒருவருக்கொருவர் ஏசியும் பேசி மிக காரசாரமாக பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அத்தகைய நிலைகளில் அந்த கோபமாக பேசுவதை உற்று பார்த்தால் கருவிழி அந்த மனிதனின் உருவத்தை அவன் உடலில் வரக்கூடிய உணர்வை நூல் வினை என்ற வித்தாக நாம் எலும்புக்குள் இருக்கும் நூலுக்குள் பதிவாக்கி விடுகின்றது. ஆனால் பதிவான பின் அவர் வெளிப்படுத்திய அந்த கார உணர்ச்சிகளை நமது கண்ணின் காந்தப்புலனறிவு கவர்கின்றது, அதை நுகரச் செய்கின்றது. நுகர்ந்த பின் அந்த கார உணர்ச்சிகள் நாம் இரத்தங்களிலும் உமிழ் நீரிலும் இது கலக்கின்றது. அவர் கோபமாக பேசிய உணர்வுகளை ஆண்கள் வேடிக்கை பார்த்துவிட்டு வீட்டுக்கு உணவு உட்கொள்ள வந்தால் அந்த உமிழ்நீரில் கலந்த கார உணர்ச்சிகளை அந்த எரிச்சல் ஊட்டும் இந்த நிலைகள் அந்த உணவு சுவையாக இருப்பினும் இவர் நுகர்ந்த அந்த எரிச்சல் ஊட்டும் உணர்வுகள் அந்த உமிழ்நீராக மாறுவதனால் சுவை கெட்டு போகின்றது. இப்படி சுவை கெட்ட உணர்வுகள் ஆகாரத்துடன் கலக்கப்படும் போது அது அங்கு காரணமாக இந்த எரிச்சலாகப்படும் போது அதிலே வேதனையும் வெறுப்பும் இது கலக்கின்றது நாம் நுகரும் உணர்வு. இப்படி ரெண்டும் கலந்து விட்டால் அன்றைய ஆகாரம் சரியாக ஜீரணிக்க செய்யாது. சிறிது நேரத்தில் அது நெஞ்சு கரிக்க தொடங்கிவிடும். ஏன் அது சிறிது நேரத்தில் அதனுடைய ஜீரணிக்கும் சக்தி இழந்த பின் புளிக்க தொடங்கிவிடும். அந்த புளிப்பின் தன்மை வெளியேறப்படும் போது இந்த அன்ன குழாய்கள் நாம் உடலுக்குள் போகும் ஆகாரத்தை நாம் அறியாதிருக்க ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அந்த கவசம் இந்த புளிப்பால் அதனுடைய செயலை இழந்து விடுகின்றது. நெஞ்சு கொதிக்க தொடங்கி விடுகின்றது. நாம் தப்பு செய்யவில்லை. இதே போல நாம் உணவாக உட்கொள்ளும் இந்த உணவுக்குள் இப்படி நம்மை அறியாமலேயே இந்த உணர்வு இரத்த நாணங்களை கலந்து நமக்கு கார உணர்ச்சிகளை ஊட்டும். இந்த உணர்ச்சிகள் நம் இரத்த நாணங்களை கலந்து விட்டால் இது நாளடைவில் இதே போல நீங்கள் உணவு உட்கொள்ளப்படும் போதெல்லாம் இனம் புரியாத கோபம் வரும். இந்த உணர்ச்சிகள் அடிக்கடி அஜீரண சக்தி உண்டாக்கும். அதனால் நம் உடலில் உள்ள நல்ல அணுக்கள் பலவீனமடையும். இது பலவீனமடைய சிந்திக்கும் ஆற்றல் குறையும். சிந்திக்கும் ஆற்றல் குறைந்தால் கோபத்தின் நிலையை அதிகரிக்கும். கோபத்தின் நிலையை நாம் செல்லப்படும் போது கேட்பதற்கும் எதிர்ப்பு உணர்வு வரும். தன் மனைவி என்ற நிலையில் இப்படி சொல்லிவிட்டால் இந்த உணர்வு அவர் மனைவி உணர்ச்சிகளிலும் பெறப்பட்டு ஒரு நேரம் பெற்ற இந்த உணர்வு அடுத்த நாள் அவரை பார்க்கும் போதெல்லாம் ஒரு பய உணர்வு தோன்றும். பயம் ஏற்பட்டு விட்டால் நாம் அந்த பொருள்களை சமமாக கலக்கும் தன்மை மறந்துவிடும். அப்படி மறந்துவிட்டால் ஒரு சமயம் கணவரால் ஏற்படுத்தப்பட்ட இந்த வேகம் இது உணர்வு இருவருக்குமே பகன் உணர்வு உண்டாக்கப்பட்டு ஆக கணவனும் மனைவியும் வெறுப்பும் உணர்வு கலக்கப்படும் போது வெறுப்பின் உணர்ச்சிகளை தூண்டும் அணுக்களை நம் உடலில் உருவாக்கத் தொடங்கிவிடுகின்றது. அந்த வெறுப்பின் அணுக்கள் நமக்கு உருவாக்கிவிட்டால் நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களை செயலற்றதாக மாற்றும் தன்மை வருகின்றது. இது நாளடைவில் இரத்த கொதிப்பாக மாறிவிடும். ஆகவே இதை போன்ற நிலைகளை தியானம் இருப்போர் இதனின் உணர்வினை நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து நாம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது அந்த கார உணர்ச்சிகளை தணித்து நாம் சிந்தித்து செயல்படுவது அந்த உணர்ச்சிகள் நமக்கு தோன்றும். ஏன் நமக்கு கோபம் வந்தது, எதனால் கார உணர்ச்சிகள் ஏற்படுகிறது என்ற உணர்வினை நமக்கு நாமே அறிந்து நம்மை தூண்டும் இந்த உணர்ச்சிகளை இதை அடக்கி சிந்தித்து செயல்படும் திறன் கிடைக்கும் இந்த தியானத்தால் வரக்கூடிய இந்த பலன். அதே சமயத்தில் இப்போது சமையல் செய்வோர் சீராக செய்யலாம். பெண்கள் சீராக செய்தாலும் கூட இதே போல புறத்தில் சண்டை இடுவரை பார்க்கின்றான், வேடிக்கை பார்த்துவிட்டு சமையலுக்கு வந்தால் அவர் படும் கோபத்தையும் வேதனையும் அதிகமாக சுவாசித்தார். சுவாசித்த உணர்வுகள் இப்ப சாதாரண நல்ல சுவையாக சமைக்கக்கூடியவர்கள் இந்த உணர்ச்சிகளால் மாறுபட்டு இப்போ அடிக்கடி சண்டை போடுவதை பார்த்தாலும் சலிப்பு ஏற்பட்டால் உப்பை அதிகமாக சேர்த்துவிடுவார். அதே சமயத்தில் கோபத்தின் உணர்ச்சிகள் அதிகமானால் காரத்தை அதிகமாக சேர்த்து விடுவார். இதே போல சலிப்பு ஏற்படும் போது பல பொருள்களை சமப்படுத்தி இந்த குழம்பை சீராக்குவதற்கு தெரியாதபடி ஏன்னா அந்த உணர்வால் எதுவோ அதற்கு தக்கதான் அங்கே செயல்படும். இப்ப அந்த சுவைக்கிறது நாம் இவ்வளவு காசு செலவழித்து சுவையாக வைக்கும் நிலைகள் ஒன்று மாறுபட்டு விட்டால் அதனால் வேதனைப்படுகின்றது. இந்த வேதனை உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போது இன்றைய நிலையில் ஒரு தடவை இதாகிவிட்டால் அடுத்து சீர்படுத்தி சமையல் செய்யும் தன்மையும் இழக்கப்படுகின்றது. ஆனால் அந்த சமையலில் வரக்கூடிய வித்தியாசமான நிலைகள் மாறுபட போகும்போது, அந்த உணர்ச்சியில் மாறுபட போகும்போது இந்த உணவாலும் நமக்குள் எதிர்பாராத ஒரு கடும் உணர்ச்சி நமக்கு ஏற்பட்டு நாம் எண்ணும் உணர்ச்சிகள் உமிழ்நீராக மாறி நம் ஆகாரத்துடன் கலந்து நமக்குள் தீமை பெறும் அந்த உணர்வை அமிலங்களாக மாற்றிவிடுகின்றது. காரணம், வேதனையும் வெறுப்பும் நாம் அதிகமாக சேர்க்கப்படும் போது பித்த சுரப்பிகள் அதிகமாக சுரக்க நேர்ந்தால் அதன் அதிகமான பின் அஜீரண சக்தி நமக்குள் அதிகமாகும். நாம் சாப்பிடும் ஆகாரத்தை அளவுடன் இந்த பித்த சுரப்பிகள் ஆனால் நமக்கு அதை சீராக ஜீரணிக்கும் சக்தி வருகின்றது. ஆனால் அதே சமயத்தில் பித்த சுரப்பிகள் அதிகமாக அந்த வேகமும் வெறுப்பும் இதை போன்ற உணர்வு வரப்பெறும்போது அந்த கார உணர்ச்சிகளை அடக்க ஜீரணிக்க இந்த உமிழ்நீர்கள், அதாவது இந்த பித்த சுரப்பிகள் அதிகமாக வெளிப்படுமே ஆனால் இந்த கார உணர்ச்சியும் இந்த பித்த சுரப்பியும் சேர்க்கப்படும்போது நமது ஆகாரங்களை சரியாக ஜீரணிக்கும் சக்தி இழக்கப்பட்டு சிந்தனை இழக்கப்பட்டு நம்மை அறியாமலேயே அடிக்கடி கோபங்கள் வர தொடங்கும். எதை எடுத்தாலும் பதட்டமும் குனிந்து நிமிர்ந்தால் மயக்கமும் இதன் வரிசையில் சிந்திக்கும் தன்மை உணர்ந்து சிந்தனை இழந்தும் தன்னை அறியாமலேயே கோபக்காரனாகவும் சலிப்புள்ளவனாகவும் வெறுப்புள்ளவனாகவும் இந்த உணர்ச்சிகள் மாறிக்கொண்டிருக்கும். இதையெல்லாம் நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் எத்தனை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் இதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த தியான வழியில் வந்தவர்கள் உபதேசித்த உணர்வின் தன்மை நீங்கள் சீராக அதை பதிவாக்கிவிட்டால் எதனால் நமக்கு அதிகம் வருகின்றது, எதனால் நமக்கு கோபம் வருகின்றது, எதனால் நமக்கு சலிப்பு வருகின்றது, எதனால் நாம் சஞ்சலப்படுகிறோம் என்ற நிலையை உங்களால் அறிந்துணர்ந்து அதை மாற்றிக்கொள்ள தியானத்தின் வழிகொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை உடலுக்குள் செலுத்தி இந்த உணர்வின் இயக்கத்தை தடைபடுத்தி நாம் சிந்திக்கும் ஆற்றலை பெருக்கி நமது வாழ்க்கை எப்படி செயல்பட வேண்டும் என்ற நிலையை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஏனென்றால் பித்த சுரப்பிகள் அதிகமாக சேர்த்துவிட்டால் இது நாளடைவில் நம் உடல் முழுவதும் பரவச் செய்து உடல்களில் தடிப்புகள் ஏற்பட தொடங்கும். அதே சமயத்தில் பித்த சுரப்பிகள் அதிகமாகும்போது ஒரு வேலையை கடினமாக செய்தால் அந்த அழுத்தங்கள் கண்களிலே வழிவரும், சிரசிலே வழிவரும். இதை போன்ற பித்தத்தின் நிலைகள் கொண்டு அது ஜீர்ணிக்க உதவுகின்றது. அதிகமாக வந்துவிட்டால் இதை போல நம்ம செயல்களை மாற்றி அமைத்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் வந்தாலும் அவ்வப்போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று நாம் சுவாசித்து நாம் இரத்த நாளங்கள் அதிகமாக கலக்கப்பட்டு நமது இரத்தத்தை தூய்மைப்படுத்தவும் மனதை வலிமைப்படுத்தவும் இதை நீங்கள் இந்த தியானத்தில் வந்துள்ளவர்கள் இதை பயன்படுத்த வேண்டும். எப்படி ஒரு கோபக்காரன் வெளிப்பட்டிருந்தால் அவனை நினைக்கும் போது நமக்குள் எப்படி அந்த உணர்ச்சியை தூண்டி கோபம் வருகின்றது. அந்த கோபத்தின் உணர்ச்சி ஆனால் நீ எழுதினால் சரியான நிலையில் எழுத முடியாது, கணக்கு பார்த்தாலும் சரியான கணக்கு பார்க்க முடியாது. ஆகவே இதை போல யாரிடம் பேசினாலும் சரியான பதில் சொல்ல முடியாது. ஆக ஒரு சமயம் பதிவான இந்த கோபம் நமது வாழ்நாளில் சோர்வடைகின்றதெல்லாம் நமக்கு அந்த கோபத்தை ஊட்ட காரணமான அவன் உணர்வு நமக்குள் சேர்க்க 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 நமது எண்ணங்களும் பலவீனம் அடைகின்றது. இதை போல நம்மை எரியாமல் இயக்கிக் கொண்டிருக்கும் இந்த நிலைகளிலிருந்து நாம் இப்போது திரு நட்சத்திரத்தின் உணர்வு பெற வேண்டும் என்று ஆழ பதிவு செய்து அந்த நிலையிலே வலுவாக்கப்படுகிறது. எப்போது உங்கள் வாழ்க்கையில் சலிப்போ சங்கடமோ சங்கடமோ கோபமோ குரோதமோ அல்லது தொழிலின் நிமித்தம் பலவீனமோ இதை போன்ற நிலைகள் ஏற்படும் எல்லாம் நீங்கள் அந்த திரு நட்சத்திரத்தின் பேரருளை எடுத்து உங்கள் உடலுக்குள் அதிகமாக சேர்த்து உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி உங்கள் ஆன்மாவை வலிமைப்படுத்தி வலிமை உணர்ச்சியை சேர்த்து அடுத்த காரியங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்றும் இதனை தொடர்ந்து வழி நடத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜோசியக்காரை தேட வேண்டியதில்லை, சாமியாரை போய் பார்க்க வேண்டியதில்லை, நாடி ஜோசியங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள் இந்த உணர்வின் தன்மை திரு நட்சத்திரத்தின் உணர்வு உங்களுக்குள் அமர்ந்தது நாடின் துடிப்பு சீராக இயக்கும், அருள் உணர்வின் பிறகு ஞானம் கிடைக்கும், அருளை சிந்தித்து செயல்படும் வலிமையும் கிடைக்கும். இம்முறைப்படுத்தி இந்த தியான வழி அன்பர்கள் இதை பயன்படுத்திக் கொண்டால் உங்கள் எண்ணம் தக்க நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்யும். சந்தர்ப்பத்தால் நிறைந்த உணர்வு இப்போது உங்களை பலவீனப்படுத்துகின்றது. இதேபோல் அருஞானத்தை பதிவாக்கி பலவீனமான நேரங்களில் அந்த அருள் உணர்வு பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கொண்டு அதை எடுக்கலாம். நீங்கள் சந்தர்ப்பத்தால் மிகுந்த உணர்வு அதனுடைய வலிமைகள் நம் உடலில் அதிகமாக சேர்க்கப்படும் போது அந்த வலிமையின் இயக்கமாகவே நாம் மாறிவிடுகின்றோம். நமக்குள் நல்ல அணுக்களின் தன்மையை செயலற்றதாக மாற்றுகின்றோம். காரணம், நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களுக்கு கார உணர்ச்சியின் தன்மையை அதிகமாக சேர்க்கப்படுகின்றது, அதனுடைய மற்ற சுவையற்றதாக மாற்றுகின்றது. ஆகவே இந்த கார உணர்ச்சி அதிகமாகும்போது அந்த அணுக்கள் பதட்டம் ஒரு நடுக்கம் உருவாக்கினது. அந்த நடுக்க உணர்ச்சிகள் நம் உடலிலும் உடல் முழுவதுக்கும் பரவச் செய்கின்றோம். அப்போது நாம் சிந்திக்கும் ஆற்றலை இழக்கின்றோம். ஆகவே நாம் சிந்தனை செய்து செய்யும் தவறுகள் வரப்போது சொல்லில் ஒரு ஒரு எழுத்து மாறினால் போதும், நம்மை குற்ற உள்ளாக மாற்றி விடுகின்றது. இத்தகைய குற்றங்கள் வராது தடுப்பதற்கு நீங்கள் இதை போல தியானத்தில் உங்களுக்குள் பதிவு செய்வதை அடுத்த கடமை. அந்த துருவ நட்சத்திரத்தை எடுத்தால் அதன் உணர்வு நம் பூமியிலே அதிகமாக பரவியுள்ளது. இந்த வலிமை மிக்க உணர்வை உங்களுக்குள் சேர்த்துக் கொண்டால் அதை வைத்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள உங்களால் முடியும், முடிய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த தியானத்தில் வலிமைமிக்க சக்திகளை உங்களுக்குள் பாய்ச்சுவோம். காரணம், நாம் பல கோடி சரீரங்களில் தீமைகளை வென்று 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 தீமைகளை வென்றிடும் அருள் சக்தி பெற்ற தெரிந்து தீமை என்று தெரிந்து கொண்டு தீமையை அகற்றிடும் வளமை பெற்ற இந்த ஆறாவது அறிவுதான் வலிமை மிக்க சக்தி என்றும் வலிமை என்றும் காரணத்தை வைக்கின்றன. ஒரு வலிமையான நிலைகள் ஒருவன் குற்றம் செய்கிறான் என்றால் நமது சார்ந்த குணத்தை மாற்றி அதன் உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் இப்ப அந்த உணர்வுகள் நம் உயிரில் பட்டு அதன் உணர்ச்சியில் நம்மை இயக்கப்படும் போது அது இச்சாசக்தி கிரியாசக்தி என்னை இப்படி பேசுகிறானே என்று இதன் உணர்வு அவன் அறிந்து கொள்ளப்படும். என்ன பேசினான் என்று அந்த உணர்வின் தன்மை நாம் அறிய விருப்பத்தால் அவன் செய்த குற்ற புலனறிவுகள் அனைத்தும் நம் உயிரிலே பட்டு அது தெய்வ ஆணையாக அவன் மேல் வெறுப்பூட்டும் நிலையும் வெறுப்பான உணர்ச்சிகளை தோன்றும் இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் கலந்து விடுகின்றது. பின் இதுவே நம் உண்மையுடன் கலக்கப்படும் போது அவன் சாதாரண பேச்சில் நாம் பேசுகின்றோம். ஆனால் நுகர்ந்த உணர்வு நம் ஆகாரத்தை பாழாக்கும், சொல்கின்ற உணர்வை செயலாக்கம் தந்தும். அதான் இங்கே வலிமை. அதை காட்டிலும் வலிமை மிக்க விஷயத்தின் தன்மை இதை காட்டிலும் வலிமை பெற்றது. ஒரு வேதனைப்படும் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது அது நுகர்ந்தால் தெய்வ ஆணை அந்த வேதனை உணர்ச்சிகள் அந்த வேதனைப்படுத்தும் உணர்ச்சிகள் ஊற்றி அது தெய்வமாகி அது ஆணைப்படி நாம் சொல்லும் செயலும் நம் உடலும் உறுப்பும் ஆகும் என்றுதான் இதை ஞானிகள் தெளிவாக கூறுகின்றனர். ஆகவே இதை நாம் அறிந்தும் இதை அறியாது போல நாம் வழி நடத்தினால் ஞானிகள் காட்டிய நிலைகள். ஆக போதம் என்ற நிலையில் உருவம் அமைத்து அறிவு நிலைகளை நம்மை எப்படி இயக்குகின்றதோ அதனை நாம் மாற்றி அமைப்பதற்கு நல்ல உருவச் சிலைகளையும் கொடுத்து அதனை உணர்வை நுகர்ந்து நமக்கு வரும் தீமையில் அகற்ற இப்படி ஒரு உபாயத்தை கண்டனர் ஞானிகள். அதை யாரும் நாம் பயன்படுத்துவதில்லை. ஆகவேதான் நாம் வலிமை மிக்க சக்தி கொண்டு வள்ளி என்ற வலிமையான இந்த நிலை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று அதன் மேல் இச்சைப்பட்டால் அதன் உணர்வுகள் நமக்குள் கிரியாகி அந்த உணர்ச்சியை தீமையை அகற்றி ஞானத்தின் பெரும் வலிமையும் நாம் சிந்தித்து செயல்படும் தன்மையும் அதன்படி தெய்வ ஆணையாக நம்மை சிந்திப்பவனாகவும் செயலை சீராக செய்வதாகவும் அதை நுகரப்படும் உடலில் சீராக அமையும் உடலாக அமையும் அமைய இது உதவும்.
ஆகவேதான் இதை ஞானியர்கள் இச்சா சக்தி கிரியா சக்தி. இப்போ ஒரு விதம் தன்னை பேசி விடுகின்றான், என்னை இப்படியே பேசுகிறான் என்று அவன் நிலை கொள்ளும் போது அவன் இப்படி செய்தான், அவனுக்கு எப்படி நாம் துன்பம் செய்ய வேண்டும் என்று இச்சைப்பட்டார். அவன் உணர்வின் தன்மை எவன் துன்பம் செய்தானோ அவன் உணர்வை நமக்கு எடுத்து அது கிரியாகி அவன் ஞானமாக அந்த உணர்வு தெய்வமாக நம்மை தீங்கு செய்வனாக தீங்கு செய்யும் செயலை செய்வதாக இது மாற்றி வருகின்றது. இவ்வாறு மாற்றும் உணர்வு என்று நாம் எப்படி உணர்வது? ஆக ஆறாவது பல கோடி சரீரிலிருந்து விஷத்தை வென்று வெல்லக்கூடிய சக்தி பெற்று விஷமென்று அறிந்து விஷத்தை மாற்றி தனக்குள் சுயமிக்க உணர்வை உருவாக்கும் இந்த ஆறாவது அறிவு நாம் இதை நீக்க வேண்டும் என்று இச்சை பெற்றால் அதன் உணர்வின் தன்மை கிரியாகி அதன் ஞானத்தின் வழி இந்த உடலை இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. ஆகவே நாம் எதன் வலிமை பெறுமோ அதுவே தெய்வமாகி அதன் ஆணைப்படி இந்த உடல் இயக்கவும் அதன் அந்த ஆணைப்படி நம் உடலில் நோய்கள் வருவதும் இதை போன்ற பல நிலைகள் வருகிறது என்று இந்த சிவத்தத்துவத்தை ஆறாவது அறிவு கொண்ட மனிதனாகும் போது மிருகத்தத்துவம் மாற்றி அமைக்கும் தன்மையும் மாற்றி அமைக்கும் நிலையும் தெரிந்திடும் அறிவும் தெளிவான நிலையும் பெற்று மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்றுதான் காவியங்களை படைத்து கருத்தலை ஆழ பதிவு செய்து தீமையென்று உணர்ந்த பின் ஞானிகள் காட்டிய உணர்வினை நமக்குள் பதிவாகி அதை நினைவாக்கினால் நமக்குள் பகைமை வராது தடுத்து அருளுணர்வு பெறும் செய்யும் நமது வாழ்க்கை சாந்தம் பெற செய்வதும் நோய்களிலிருந்து விடுபடலாம். ஆக நோய் என்ற நிலையில் இருப்பினும் ஒரு நட்சத்திரத்தின் உணர்வு அதிகமாக சேர்த்தாலும் இந்த உடலில் உருவாக்கப்பட்ட இந்த உடலில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் அதிகமாக சேர்த்தும் நம் உடலில் மற்ற அணுக்கள் பலவீனமாகும். இந்த பலவீனமாகும் போது தீ அணுக்களால் ஏற்பட்ட இந்த உடலும் நலியத் தொடங்கி அருள் என்ற உணர்வை நமக்குள் கூட்டி இந்த உடலை விட்டு ஒளியின் உணர்வாக மாற்றி நாம் எதை பின்பற்றினோமோ அதன்படி வலிமை கொண்டு இந்த உயிரான்மாவை அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்திற்கு அழைத்து செல். இல்லை நம்மை பலவீனப்படுத்திய உணர்வுகளை அதிகமாக வளர்த்து அதன் வழி எண்ணங்களை கூட்டினால் அதன் உணர்வுகள் தெய்வ ஆணையாக அவனை மீண்டும் இயேசும் தன்மையும் அவனை வெறுக்கும் தன்மையும் வெறுப்பான செயல்களை நாம் செயல்படுத்தும் தன்மையும் வெறுப்பான உணர்வுகள் நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் அந்த விஷயத்தின் தன்மை நல்ல அணுக்களுக்கும் நாம் நுகரும் உணர்வுக்கும் இந்த ரத்தத்தில் கலக்கப்படும்போது ஏற்றுக்கொள்ள மறுத்து இதற்குள் போர் முறை வந்து கலக்கமும் பயமும் சிந்திக்கும் தன்மையும் இழக்கப்படுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுவதற்குத்தான் இப்போது உணவுக்கு வரும்போது மனிதன் சிந்தனை இழக்கப்படும் போதால் உணவிலும் சீராக பயன்படுத்த முடியாத நிலையை வருகின்றது.
அதனால்தான் மனிதன் மனம் சீரானால் அந்த உணவையும் சீராக்க முடியும். ஆக மனிதன் மனம் சீர்கெட்டால் விஷத்தின் தன்மை இழப்பது, சிந்திக்கும் தன்மை இழந்தால் ஆக உணவை சமப்படுத்தி அந்த உணவை சமைக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. அதில் குற்றங்கள் இருந்தால் அதில் சீராக பயன்படுத்தவில்லை என்றால் சுவை கெடுகின்றோம். சுவை கெட்டால் வேதனைப்படுகின்றோம். அந்த வேதனை என்ற உணவு பசி அதிகமாக இருக்கும், கிடைக்கவில்லை என்ற வேதனையான விஷத்தின் தன்மை அதிகரிக்கின்றது. இந்த விஷத்தின் தன்மை அதிகரிக்கப்படும் இந்த உணர்ச்சிகளை தூண்டும் பித்த சுரபிகள் அதிகமாக சேர்த்து ஆக விஷம் கலந்த நிலைகள் நம் ரத்தங்களில் கலக்கப்பட்டு அஜீரண கோளாறை உருவாக்கும் இது காரணமாக வருகின்றது. இதை போல நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யவில்லை என்றால் பிறர் செய்யும் தவறுகளை நுகரப்பெறும் நுகர்ந்த உணர்வு அது ஆணைப்படி நமது சொல்லும் செயலும் அமைந்து நம் உடலின் இயக்கம் அதுவாக மாறி அதன் உணர்வின் தன்மை அமிலமாக மாறி நம் ரத்தத்தில் கலக்கப்படும் போது அந்த அமிலங்கள் தீமைகளை விளைவிக்கும் உணர்வாக அதை மாற்றி விடுகின்றது. இப்ப பாலுக்கு பாதாமியை போட்டு ஒரு துளி விஷத்தை இணைத்தால் அந்த பாதாமிக்கோ பாலுக்கோ சக்தி இல்லை. இதைப்போல்தான் உயர்ந்த குணமுடையவர் நாம் இருப்பினும் பிறர்களும் தவறையும் தவறால் செய்யப்படும் பிறர் வேதனையும் நுகர்ந்தறிந்து இப்படி செய்கிறார் என்று அறிந்தாலும் நுகர்ந்த உணர்வு நமக்கு அது தெய்வ ஆணையாகி அதன் உணர்ச்சிகளை நம் உடலில் சேர்க்கப்பட்டு நாம் சொல்லும் செயலும் அமைத்து அந்த உடலின் தன்மை அமிலமாகி நம் உணவுடன் கலக்கப்படும்போது உணவையும் பால்படுகின்றது. ஆக அந்த உணர்ச்சியில் நல்ல உணர்ச்சிகளும் செயலற்றதாக மாற்றுகின்றது. இதே போல நம் உடலில் உள்ள அணுக்கள் பகன் உணர்வு கொண்டு எதிர்மலை கொண்டு வாழப்போது நாம் சீராக உணவு உட்கொள்ள முடியவில்லை. ஆனால் பசி இருக்கும், உணவு உட்கொள்ள முடியாது. ஆனால் பசியின் தன்மை திட்டம் அதிகமானால் உமற்றல் என்ற உணர்வை அதிகரிக்கும். இதை போன்ற மனிதன் வாழ்க்கை சகஜ வாழ்க்கை பிறர் செய்யும் தீமைகளோ அல்லது நம்ம குடும்பத்தில் ஏற்படும் நிலைகளை அடிக்கடி வேதனை என்ற உணர்வானால் இதே போல உணர்வு உருவாக்கப்பட்டு அஜீரண கோளாறு ஆகின்றது. வயிறு உப்புவதும் அதே வந்து வாயு அதிகமாக உருவாகுவதும் ஜீரண சக்தி குறைவதும் பொழிச்சின் தன்மை ஏற்படும் போது நாம் பாதுகாப்பாக இருக்கும் அமிலங்களை அதை மாற்றி நம் உணவாக உட்கொண்ட நிலையில் நமக்கு அதை எரிச்சல் ஊட்டுவதும் உணவை உட்கொள்ள மறுக்க செய்வதும் இதெல்லாம் சந்தர்ப்பத்தால் நுகரும் தன்மை. ஆனால் இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுவதற்கு நீங்கள் எப்படி தவறு செய்வோம் எண்ணுகின்றதோ இதே போல தவறை நீக்க உங்களுக்கு கொடுத்த பெரும் ஆயுதத்தை அப்பப்போது நினைவில் கொண்டார். பிற நட்சத்திரத்தின் அருளை பெறும் அகசின் வாழ்ந்த காலத்தில் நன்றி வென்றவர். ஆக அகசினை நினைவு நமது குரு காட்டிய அறுவழியில் அவரை நாம் பெரும் தகுதி ஏற்படுத்தது நமது குருவை ஏற்றார். அதான் MAMAHARISHI ESWARAPATTAR குருதேவர் அருளார் அந்த அகசியனின் அருள் சக்தி நான் பெற வேண்டும். அவசியம் இருளை அகற்றி நன்றி வந்து திரு நட்சத்திரமான அந்த பேரருளை நான் பெற வேண்டும் என்று ஒரு சிறிது நேரம் இந்த உணர்வை கூட்டினால் நமக்கு நாம் எப்படி ஒரு துணியில் பட்ட அழுக்கினை நாம சோப்பை போட்டு முறை ஏற்றி அந்த அழுக்கினை நீக்குகின்றோமோ இதே போல நம் உணர்வின் தன்மையை அதிகரித்து நம் உணர்வின் வலுவாக்கி நமக்குள் தீமை என்ற உணர்வு சுவாசிக்கும் நிலைக்கு வராதபடி முன்பகுதியிலே இது ஆன்மாவை தூய்மை செய்து கொண்டால் நாம் என்ன உயர்ந்த உணர்வு நமக்கு சிந்திக்கும் தன்மையும் உடலுக்குள் தொற்றியுள்ள இந்த விஷயத்தின் தன்மையை தனித்து நாம் சிந்தனை உதயமாக மாற்றும். ஆகவே ஒவ்வொருவரும் இதற்குத்தான் இன்று இங்கே வரவழைத்ததும் அருள் உணர்வு உங்களை தரச் செய்வதும் இந்த சிந்தனைக்குரிய நேரத்தை ஒவ்வொரு நிமிடத்திலும் உங்களுக்கு எப்போதெல்லாம் குறைகள் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் இதே போல திரு நட்சத்திரத்தை பெறும் அகஸ்தியன் துருவனாகி திரு மகிழ்ச்சி ஆகி திரு நட்சத்திரமான இந்த உணர்வை நினைவில் கொண்டார். கொஞ்ச நேரம் சுவாசி என்னென்ன இதை உண்மை உணர்த்தினது MAMAHARISHI ESWARAYA குருதேவர். அவர் அருளால் இதை பெற வேண்டும் என்ற உணர்வினை நீங்கள் கூட்டி இந்த உணர்வின் தன்மையை நீங்கள் பெருக்கிப்பாருங்க. உங்களுக்குள் அமைதி வரும், சிந்திக்கும் தன்மை வரும், கோபத்தை தணிக்கும், படபடப்பை நீக்கும், அருள் உணர்வு பெறும். நமக்குள் சிந்தனை செய்த அந்த அருள் ஞானத்தை நாம் பெருக முடியும் என்று பிரார்த்திக்கின்றேன். நீங்கள் சிந்தனையை சேராது அருள்வழி இந்த தியானத்தின் வழியை கடைபிடிக்கும்படி வேண்டிக் கொள்கின்றேன்.